வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி ஏழாவதுலேருந்து சில வசனங்களை வாசிக்க போகிறோம். இதில் வந்து ஒரு நாலு வசனம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அதில் வந்து ஆறாவது சங்கீதம் நூ நூற்றி ஏழு ஒன் not செவனில் ஆறாவது வசனம், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். அதே மாதிரி பதிமூணாம் வசனம், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். ஆறாவது வசனத்தில் அவர்களை விடுவித்தார் விடுவித்தார்னு இருக்குது. பதிமூணில் வந்து ரட்சித்தார்னு இருக்குது. அதே சேம் பத்தொம்போதில் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். அதே சேம் இருபத்தி எட்டு, அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். இந்த மாதிரி வசனங்களை நம்ம வாசித்து நம்ம எப்பொழுதெல்லாம் கஷ்டத்தில் இருக்கோம், எப்பொழுதெல்லாம் வியாதியில் இருக்கோம், எப்பொழுதெல்லாம் மன கஷ்டம், துயரங்கள், நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போதில் இந்த மாதிரி வசனங்களை வாசித்து கர்த்தர்கிட்ட நம்ம ஆவ நோக்கி நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அப்படின்னு கப் கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது அவர் நம்மளை விடுவிப்பார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். கர்த்தர் வந்து அவருடைய வசனத்தை அனுப்பி யார் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு வந்து வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு வந்து அவர்களை வந்து அழிவிலிருந்து தப்புவிக்கிறார். இந்த மாதிரி கர்த்தர் வந்து நிறைய அதிசயங்கள் அற்புதங்களை செய்கிறார். ஸோ நம்ம எப்போல்லாம் இப்போ துன்பத்தில், துயரத்தில், வியாதியில் இருக்கும்போது கர்த்தரை நோக்கி நம்ம மன்றாடி நம்ம ஏசப்பா வந்து எங்களுக்கு குணமாக்குங்க, எங்களை சுகப்படுத்துங்க, எங்கள் கஷ்டங்களெல்லாம் நீக்குங்க அப்படின்னு நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மளை தப்புவிப்பார். ஓகே மக்களே, நீங்களும் வந்து எனக்கு வந்து இதில் நான் வந்து இதில் ரொம்ப பயனடைஞ்சிருக்கேன். எப்போல்லாம் கஷ்டம், எப்போல்லாம் வியாதி, எப்போல்லாம் பிரச்சனை இருக்கும் பொழுது நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ருக்கேன். கர்த்தர் வந்து எனக்கு நிறைய விடுதலை விடுதலை ஆக்கியிருக்காரு. என்னை நிறைய பிரச்சனையிலேருந்து, நிறைய வியாதியிலேருந்து நிறைய எனக்கு வந்து க நன்மைகள் கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் மக்களே உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எப்போல்லாம் பிரச்சனையில், வியாதியில், துன்பத்தில், துயரத்தில், இக்கட்டில் இருக்கும்போது நீங்கள் கர்த்தரை நோக்கி உங்கள் ஆபத்தில் ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் வந்து அவருடைய வசனத்தை அனுப்பி குணமாக்கி உங்களை வந்து அழிவு அழிவுக்கு தப்புவிப்பார். எந்த பிரச்சனையிலேருந்து எவ்வளவோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அவருடைய வசனத்தை அனுப்பி தப்புவிப்பார். இது வந்து பைபிளில் இருக்குது வசனம், இது கர்த்தர் சொன்ன வசனம். இந்த வார்த்தையை நீங்கள் கீழ்ப்படிந்து இதை ஃபாலோ பண்ணும் பொழுது எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you மக்களே. பாய்.